அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்ம நித்திக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னா, அவருக்கு என்னங்க செம்ம ஹாப்பியா இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கமோ, அட ஏங்க கேக்குறீங்க, சொத்து முடக்கம், வாரண்ட்டு, அபகரிப்பு அப்படின்னு அவரை சுத்தி எக்கச்சக்கமான சர்ச்சைகள் வெடிச்சிட்டு இருக்கு. போதாததற்கு சோதனை எலிகளை போல மனிதர்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, இளமை மருந்து அப்படின்னு உள்ள போக போக நிறைய பகீர் சமாச்சாரங்கள்லாம் இருக்குங்க. இறுகும் பிடி அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. சமீபத்துல கூட நீதிமன்றமும் குட்டு வச்சிருக்கு இல்லையா? ஸோ இதனுடைய முழுமையான பின்னணிகளை விரிவாக பல்வேறு தகவல்களையும் ஆய்வு செய்து நம்முடைய உதவி பொறுப்பாசிரியரான நான் பொன் குமரகுருபன் நம்ம ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே எழுதியிருக்காரு. அந்த முழுமையான பரபரப்பு பின்னணிகள் இன்றைய நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அபகரிப்பு, வாரண்ட், எஸ்கேப், கொதித்த நீதிமன்றம், நித்யானந்தாவை சுற்றி நீளும் மர்மங்கள். சமீபத்துல nithyananda அவர்களுடைய பெண் சீடரான சுரேகா அவர்கள் மதுரை உயர் நீதிமன்ற கிளையில முன்பிணை கோரி, முன்ஜாமீன் கோரி மனு ஒன்றை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுலதான் கணேசன் என்பவர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளைய பக்கத்துல அவருக்கு ஒரு 45 ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நிலத்தை nithyananda பெயரை சொல்லி நானு, ரவி, தர்மலிங்கம் ஆகியோர் அபகரிக்க முயன்றதாக தேனி மாவட்டம் சேத்தூர் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு ஆயிருக்கு. அப்படி எந்த விதமான முயற்சியும் நாங்க செய்ய கிடையாதுங்க, எங்க மீது தப்பா இப்படி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, ஆகவே எங்களுக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் அப்படின்னு அந்த மனுவுல குறிப்பிட்டிருந்தாங்க சுரேகா. அந்த பிணை மனு தன்னிடம் விசாரணைக்கு வந்தப்போதான் கொதித்து எழுந்து விட்டாருங்க மதிப்புமிகு நீதிபதியான திரு பரத சக்கரவர்த்தி. நித்யானந்தாவுக்கு எதிராக பல்வேறு வழக்குகள்ல பிடிவாரண்ட்டுகள் நிலுவையில இருக்கு. தலைமறைவா இருந்துகிட்டு நீதித்துறைக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு nithyananda. நீதிமன்றத்துக்கு அவர் வரதே கிடையாது. அப்படி இருக்க அவருடைய சொத்துக்களை மட்டும் நீதிமன்றம் பாதுகாக்கணுமா? தலைமறைவா இருந்துட்டு நீதித்துறையை இயக்க பார்க்கிறாரா அப்படின்னு விளாசி எடுத்துட்டாருங்க மதிப்புமிகு நீதிபதி. இத முன்ஜாமீன் கேட்டு போனாங்களே சுரேகா, அவங்க மட்டும் கிடையாதுங்க. எங்கோ பசிபிக் கடல் மையத்துல தலைமறைவா ஒளிஞ்சுகிட்டு இருக்காரே nithyananda, அவர் கூட கொஞ்சமும் எதிர்பார்க்கல. சரி, நீதிமன்றம் இந்த அளவுக்கு கடுமை காட்டியிருக்கு இல்லைங்களா, அதற்கு காரணங்கள் இல்லாம இல்லைங்க. கடந்த 2019ஆம் ஆண்டுல தலைமறைவான nithyananda மீது குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள்லையும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்வதற்கான பிடிவாரண்ட்டுகளும் போடப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாம கடந்த 2020ல சிபிஐக்கு கடிதம் எழுதிய குஜராத் காவல்துறை சர்வதேச காவல்துறையான இன்டர்போல் கிட்ட சொல்லி nithyananda மீது ரெட் கார்னர் நோட்டீஸும் வழங்க கோரியதுங்க.
அப்புறம் நேர்ல ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லி பல முறை கர்நாடக ராம்நகரா நீதிமன்றம் உத்தரவிட்டும் அந்த வழக்குல மட்டுமல்ல, தான் தலைமறைவான பிறகு எந்த வழக்கிலுமே ஆஜராகவில்லை nithyananda. இப்படி பல்வேறு தரப்பினருடைய சொத்துக்களை அபகரிக்க முயன்றாரு. இன்னொரு பக்கம் பல பெண்களை மூளைச்சலவை செய்து அவங்கள தன்னுடைய சீடர்களாக மாத்தி பல்வேறு குடும்பங்களையும் அழிச்சிருக்காரு அப்படின்னு அவர் மீது அடுக்கடுக்கான புகார்கள் வந்துகிட்டே இருக்குங்க. இப்படியான புகார்கள், வழக்குகள் எதுலையுமே அவரு நீதிமன்றங்கள் முன்பு விளக்கம் கொடுத்ததே கிடையாது. அது மட்டும் இல்ல, நீதிமன்றங்களுடைய ஆணை மீது தொடர்ச்சியாக அலட்சியம் காட்டிக்கிட்டே இருக்காரு nithyananda. இதெல்லாம் பார்த்துட்டு தான் கடுப்பான மதுரை நீதிமன்றம் அவருடைய சொத்துக்களை நாங்கள் ஏன் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு கடுமை காட்டியிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ளார போக போக இன்னும் பல்வேறு ஷாக் சமாச்சாரங்கள்லாம் வெளி வருதுங்க. ஐநா அங்கீகாரம், அமெரிக்காவுக்கு பஞ்சாமிர்தம், விபூதி அடிக்கும் நித்தி. நித்யானந்தாவுடைய முன்னாள் சீடர்கள் சிலர் நம்ம டீம் கிட்ட பேசினப்ப தனக்குன்னு தனியாக ஒரு தேசத்தை உருவாக்கிட்டதா சொல்லிட்டு இருக்கிற nithyananda இதை ஒட்டியே ஐநா அமைப்புல தன்னுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சிலரை பங்கேற்கவும் வச்சிருக்காருங்க. அங்க பார்த்தோம்னா தன்னார்வ அமைப்பினர் யார் வேணாலும் பங்கேற்கலாம் ஐநா அமைப்புல. அந்த வகையில தான் கைலாசாவுக்கும் ஐநா அமைப்பு அனுமதியும் கொடுத்திருந்ததுங்க. இதை வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் nithyananda, பாத்தீங்கல்ல எங்களுடைய தேசத்துக்கு கைலாசாவுக்கு சர்வதேச அங்கீகாரமே கிடைச்சிருச்சே அப்படின்னு ஊரையே ஏமாத்திக்கிட்டு இருக்காருங்க. இதுல குறிப்பா கடந்த செப்டம்பர்ல குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக கைலாச அமைப்பு ஒரு ஆய்வறிக்கையை ஐநாவுல தாக்கல் செஞ்சாங்க. அந்த அறிக்கையை ஐநாவுடைய இணையதளத்துல உடனே பதிவேற்றம் செஞ்சுட்டாங்க. போதாதா இது, உடனே நித்தியுடைய ஆதரவாளர்கள்லாம் பாத்தீங்கல்ல சர்வதேச அமைப்பில் மீண்டும் ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது எங்களுக்கு அப்படின்னு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளங்கள் முழுக்க. இப்படி இவங்களுடைய தகிட தத்தங்களால அப்பாவி பொதுமக்கள் மட்டும் கிடையாதுங்க, பெரிய பெரிய நகரங்களே ஏமாந்து போயிருக்குங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுமார் 30 நகரங்கள்ல கலாச்சார ஒப்பந்தம் போட்டிருக்கு கைலாசா அமைப்புங்க. கடந்த ஜனவரி 2023 நியூயார்க் நகரத்தோடும் ஒப்பந்தம் கையெழுத்தானதுங்க. அதை தான் இரு நாடுகள் ஒப்பந்தம் போல நித்தியுடைய ஆதரவாளர்கள்லாம் பிரபலப்படுத்தி கொள்ள அது இன்னொரு பக்கம் பெரும் சர்ச்சையாகவும் வெடிச்சதுங்க. நியூயார்க் சபையுடைய உறுப்பினர்கள் எல்லோருமே, ஏங்க எப்படிங்க பொய்யான ஒரு நாட்டோடு ஒப்பந்தம் போட முடியும், இந்தியாவில் அவங்க மீது எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கே, இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்க அப்படியே அதிர்ந்து போயிட்டாரு அந்த நகரத்துடைய மேயரான ராஸ் பராக் அவர்கள். ஈக்குவேடார் நாட்டுக்கு பக்கத்துல தங்களுடைய தீவு இருக்கிறதா அவங்க சொல்லியிருந்தாங்க, அதை நம்பித்தான் நாங்க வந்து ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னு சமாளிச்சவர் உடனடியாக கைலாசாவுடன் போட்ட அந்த ஒப்பந்தத்தையும் ரத்து செஞ்சாருங்க. அது மட்டும் இல்ல, கைலாசா பேரை சொல்லிட்டு யார் ஒப்பந்தம் போட வந்தாலும் சரி கூடுதல் கவனமாக இருங்க அப்படின்னு நியூ ஜெர்சி மாகாணம் முழுக்க சுற்றறிக்கை அனுப்புற அளவுக்கு நித்யானந்தாவுடைய தகிடு தத்தங்கள், ஏமாற்று வேலைகள் அமெரிக்காவையே கதி கலங்க வச்சிருக்குங்க. சரி, அமெரிக்காவில மட்டுமா தன்னுடைய சித்து வேலைகளை செஞ்சாரு? நம்முடைய இந்தியாவிலையும் புத்தக வடிவத்துல தன்னுடைய புதிய வடிவிலான சித்து வேலைகளையும் நித்தி டீம் செய்ய தொடங்கினாங்க. எப்படின்னாங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான தொழிலதிபர்கள், அரசியல் புள்ளிகள், அப்புறம் திரை பிரபலங்கள் இப்படி பலரையும் போய் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த புத்தகத்தை கிஃப்ட் பண்ணிட்டு உடனே போட்டோ எடுத்துக்கிட்டு, பாருங்க எங்களுடைய தேசத்துக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது, எல்லா பக்கமும் ஆதரவு பெருகுகிறது அப்படின்னு தங்களுடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல பதிவிடுறாங்க. இப்படி சமீபத்துல இவங்க கிட்ட ஏமாந்து போனவர் வேற யாரும் இல்லைங்க, நம்முடைய எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அவர்கிட்ட ஒரு புக்கை கொடுத்துட்டு போஸ்ட் கொடுக்க வச்சுட்டு அந்த படத்தை அப்படியே தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டு, இன்றைக்கு எங்களுடைய கைலாசா பிரதிநிதிகளை தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் சந்தித்தார் அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காருங்க nithyananda. பெண்கள், மருந்து, மார்க்கெட், நித்தியின் சர்வதேச சாம்ராஜ்யம். இப்ப நித்யானந்தாவுக்கு பெரும் தேவையா இருக்கிறது என்ன சொல்லட்டுங்களா? பெண்களும் நம்முடைய தமிழ்நாடு காடுகள்ல இருக்கக்கூடிய அரிய வகை மூலிகை தாவரங்களும் தான் அப்படிங்கிற நித்யானந்தாவுடைய முன்னாள் சீடர்கள் அடுத்து சொன்னதுதான் ஷாக் சமாச்சாரங்களா இருக்குங்க. நம்ம இந்தியாவில இருந்து nithyananda தப்பிச்சு ஓடினதுல இருந்து என்றைக்கும் இளமையா இருக்கணும், முதிர்ச்சியே தெரியக்கூடாது, எங்கா வளம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே பல்வேறு ஆராய்ச்சிகளையும் செய்ய தொடங்கினாரு. இந்த ஆராய்ச்சிகளுக்காகவே நிறைய பெண்களும் நிறைய மூலிகை தாவரங்களும் அவருக்கு தேவைப்பட்டது. தொடக்கத்துல ஈக்குவடர் நாட்டுல அங்க காடுகள்ல மத்தியில இதற்கான ஆராய்ச்சி மையங்கள்லாம் நடத்திட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் 2022 வாக்குல பசிபிக் பெருங்கடல்ல ஒரு தீவுக்கும் இந்த ஆராய்ச்சி மையங்கள் எல்லாமே மாற்றப்பட்டது. அங்கேயே பார்த்தோம்னா நிறைய தாவரங்கள்லாம் விளைவிக்கப்பட்டாலும் கூட நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணில் அந்த வீரியமாக அந்த தாவரங்கள்லாம் வளர்ந்துருக்கு. அந்த வீரியம் இந்த பசிபிக் பெருங்கடல் தீவுல வந்துட்டு கிடைக்கல. ஸோ இதற்காகவே நல்ல வீரியமான தாவரங்கள் கிடைக்கணும், மூலிகைகள் கிடைக்கணுங்கிறதுக்காகவே நம்முடைய தமிழ்நாட்டில் மலைகள், காடுகள் பக்கத்துல nithyananda ஆசிரமங்கள் சார்பாக நிறைய அளவுல சொத்துக்களும் வாங்கப்பட்டதுங்க. இதை ஒட்டி தான் சில நில அபகரிப்பு புகார்களும் எழுந்திருக்கு. சரிங்க, எதுக்குங்க பெண்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா, அந்த மூலிகைகள்ல இருந்து எடுக்கப்படுகின்ற மருந்துகளை வைத்து சோதனை செய்வதற்காகவே, எப்படி சரியா செயல்படுது அப்படின்னு சோதனை செய்வதற்காகவே பெண்களை பயன்படுத்துறாங்க நித்தியுடைய டீம். ஏற்கனவே தன்னோடு வந்தவர்கள் எல்லோரையுமே சோதனை எலிகளாக பயன்படுத்திட்டதால புதிதாக சோதனை செய்வதற்காகவே நிறைய ஆட்களும் நித்தி டீமுக்கு தேவைப்பட்டதுங்க. இதற்கு ஆள் பிடிக்கிற விதமாகத்தான் எங்களுடைய கைலாசா திறந்திருக்கு. 7 நகரங்கள் வழியாக விசா பெற்றுக்கொண்டு எங்களுடைய தேசத்துக்கும் வரலாம் அப்படின்னு சமீபத்துல அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க nithyananda டீம். என்றும் இளமை அப்படின்னு ஆசை கிளப்பக்கூடிய விளம்பரத்தோடு தயாரிக்கப்படுகின்ற இந்த மருந்துகளை ஐரோப்பா சந்தையில மார்க்கெட் செய்யக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட ஒப்படைச்சாருன்னா பெண் சீடரான விஜயபிரிய nithyananda அவர்கள்கிட்ட ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க. ஐநாவுல கைலாசாவுடைய சிறப்பு பிரதிநிதி அப்படிங்கிற போர்வையில இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த பெண் சீடர் இன்னொரு பக்கம் சர்வதேச நாடுகள்ல இருக்கக்கூடிய முக்கிய பிரபலங்கள் எல்லோரையும் சந்தித்து இந்த இளமை மருந்தை மார்க்கெட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மட்டுமே கணக்கற்ற அளவுல டாலர்கள் புரள்கிறதுங்க. இப்படி ஆன்மீகம் பெயர்ல பல்வேறு மோசடிகளை செய்துகிட்டு இருக்கிற nithyananda நம்முடைய இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, பல்வேறு சர்வதேச நாடுகளுக்குமே பெரும் தலைவலியாகவும் மாறி இருக்காருங்க. இந்த நிலையில தான் நித்யானந்தாவுடைய சொத்துக்களை முடக்கினால் என்ன அப்படின்னு கடுமை காட்டியிருக்கு நம்முடைய தமிழ்நாடு நீதிமன்றம். இது ஒரு நல்ல தருணங்க. மத்திய அரசாங்கமும் விழித்து கொண்டால் நித்யானந்தாவுடைய சர்வதேச சாம்ராஜ்யம் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வந்துடும், பலருக்கு விமோசனமா இருக்கும் அப்படிங்கிறாங்க நித்யானந்தாவுடைய முன்னாள் சீடர்கள் நம்முடைய டீம் கிட்ட. சொத்துக்கள் முடக்கம், நித்திக்கு இறுகும் பிடி, இன்னொரு பக்கம் எங்கே நித்தி தேடும் கண்கள். சர்வதேச அளவுல தனக்குன்னு தனியொரு நெட்வொர்க்கே வளர்த்து வச்சிருக்காரு nithyananda. நம்முடைய இந்தியாவுடைய நீதித்துறை, காவல்துறை, வெளியுறவுத்துறை அப்படின்னு பல்வேறு துறைகளுக்கும் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக தண்ணி காட்டிட்டு இருக்காரு nithyananda. ஒரு வகையில நம்முடைய இந்திய அரசுக்கு விடப்பட்ட ஒரு சவாலா தாங்க இருக்காங்க அப்படிங்கிறாங்க நித்யானந்தாவுடைய ஆசிரமத்துல பணிபுரிந்த முன்னாள் நிர்வாகிகள் சிலர். தொடர்ந்து அவங்க பேசுறப்ப சமீபத்தில் நீதிமன்றம் கடுமை காட்டியிருக்கு இல்லைங்களா, அவருடைய சொத்துக்களை நாங்க ஏன் பாதுகாக்கணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க இல்லையா. நல்ல விஷயங்க. நித்யானந்தாவை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவுல பார்த்தோம்னா காசி, ஹரித்வார், அகமதாபாத், புதுடெல்லி, திருவண்ணாமலை, பெங்களூரு, சென்னை, மதுரைன்னு நம்முடைய இந்தியா முழுக்கவே எக்கச்சக்கமா சொத்துக்களை வாங்கி போட்டிருக்காரு. நித்யானந்தாவுடைய ஆசிரமத்தின் பெயரிலும் பல்வேறு தனிநபர்கள் பெயர்லையும் எக்கச்சக்கமா சொத்துக்கள் குவிக்கப்பட்டிருக்குங்க. நம்முடைய இந்திய அரசாங்கத்துக்கும் நீதித்துறைக்கும் சவால் விடுகின்ற நித்யானந்தாவுடைய ஒட்டுமொத்தமான சொத்துக்களையும் கணக்கெடுத்து கையகப்படுத்தி அவை எல்லாவற்றையும் அரசே நிர்வகிக்க வேண்டுங்க. இதை செஞ்சா மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறாங்க ஆசிரமத்தை சார்ந்த முன்னாள் நிர்வாகிகள். தற்போது அவருடைய முன்னாள் சீடர்கள் சிலர் நித்யானந்தாவுடைய டோட்டல் ஹிஸ்டரி, அந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான டீட்டெயில்ஸையும் திரட்ட தொடங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே அந்த ஒட்டுமொத்தமான டேட்டாக்களையும் அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து நித்யானந்தாவுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வேலைகளை துரிதமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் மட்டும் அந்த டேட்டாக்களை வைத்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் நிச்சயம் விடிவு பிறக்கும். ஸோ எதிர்பாராத விதமாக நித்யானந்தாவுக்கு எதிராக பிடி இறுகுகிறது அப்படிங்கிறாங்க அதே முன்னாள் ஆசிரம நிர்வாகிகள். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் எங்கே நித்தியானந்தா அப்படிங்கிற கேள்விகளும் வந்த வண்ணம் இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த விஜயதசமிக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஆசிரமத்துடைய மூத்த நிர்வாகிகளை அவர் தொடர்பு கொள்ளவே இல்லை. லைவ் அப்படின்னு காணொலிகள் வந்தாலும் கூட அது ஏற்கனவே ரெக்கார்ட் செய்யப்பட்ட காணொலிகளாகத்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நித்யானந்தாவுடைய ஆதரவாளர்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல போடுகின்ற பதிவுகளும் nithyananda ஆசிரமத்தின் மீது எழுந்திருக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள், அந்த புகார்கள், அதற்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய வகையில ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கிற மாதிரியான காணொலிகளாகவும் விளக்கங்களாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. எங்கே நித்தியானந்தா அப்படிங்கிற கேள்வியும் எல்லா பக்கமும் வட்டமடிச்சிட்டு இருக்கு. குறிப்பா இளமை மருந்து வியாபாரத்திலும் இறங்கி பல மில்லியன் டாலர் வருமானத்தையும் அவர் பார்க்க தொடங்கியிருக்காரு. எக்கச்சக்கமாக தங்கமும் பணமும் குவிஞ்சிருக்கிறதால அவை எல்லாவற்றையும் அபகரிக்கிறதுக்காகவே ஏதாவது கும்பல் இறங்கியிருக்காங்களா, ஏதாவது செய்ய திட்டமிட்டு இருக்காங்களா, இல்லை ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு பதை பதைக்கிறாங்க நித்யானந்தாவுடைய மூத்த நிர்வாகிகள். அதையெல்லாம் அபகரிப்பதற்காகவே அவரை ஏதாவது செய்து விட்டார்களா, செய்ய ட்ரை பண்றாங்களா அப்படின்லாம் பதை பதைக்கிறாங்க நித்யானந்தாவுடைய ஆசிரமத்தின் மூத்த நிர்வாகிகள். ஸோ அவருக்கு ஆபத்தா இல்லை கோர்ட்டு கண்டிப்பு காரணமாக அடக்கி வாசிக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகளும் வட்டமடிச்சுக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறாங்க நித்யானந்தாவுடைய நகர்வுகளை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற விசாரணை அமைப்புகள்ல இருக்கக்கூடிய டீமும் இன்னொரு பக்கம் முன்னாள் சீடர்களும். ஆக மொத்தத்துல நித்யானந்தாவுடைய மோசமான வளர்ச்சி எந்த அளவுக்கு அபாயகரமானது அப்படிங்கிறத நீதிமன்றம் உணர்ந்து சொல்லிவிட்டது. எப்போது அரசாங்கங்கள் உணர்வார்கள்? நித்யானந்தாவை சுற்றி இன்னும் மர்மங்கள் நீண்டபடியே இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.